நாம் ஒரு உலகத்திற்குள் நுழையப் போகிறோம். அந்த உலகம் முழுவதும் பாலைவனம், சுட்டெரிக்கும் வெப்பம், பயங்கரமான காற்று வீசுது. அந்த வெயிலில் இரண்டு பேர் மணலில் நடந்து செல்கிறார்கள். அது ஒரு கணவன் மனைவி. மனைவி கையில் ஒரு சிறிய குழந்தை இருந்தது. அவன் மிகவும் அழகான ஒரு பையன். அவள் கணவனோட தோளில் ஒரு பை வைத்திருந்தான். அந்த பையில் பேர்ச்சம்பழம் நிறைந்திருந்தது. மற்றொரு பையில் தண்ணீரும் இருந்தது. கணவன் தன் மனைவியையும் குழந்தையையும் ஒரு மரத்தடியில் உட்கார வைக்கிறான். அவன் அவரை அங்கே வைத்த பிறகு அவரை திரும்பி பார்க்காமல் மிக வேகமாக நடந்து செல்கிறான். கணவன் எங்கே போனான் என்று பார்ப்பதா அல்லது அழுது கொண்டிருக்கிற குழந்தையை ஆறுதல் படுத்துவதா என்று தெரியாமல் மனைவி ஒரு கணம் திகைத்தாள். அவள் கணவன் கண்ணுக்கு எட்டிய தூரம் சென்று கொண்டிருந்தான். எங்கே போகிறாய் என்று கேட்டாள். என்னையும் குழந்தையையும் தனியாக விட்டுவிட்டு எங்கே போகிறாய்? அவள் கணவன் கண்ணிலிருந்து மறைந்தான். மனைவியையும் பிள்ளையையும் மரத்தில் உட்கார வைப்பது அவனுக்கு கிடைத்த கல்பனை. அந்த உத்தரவின் பேரில் அவர் மனைவி மற்றும் குழந்தையை விட்டு பிரிந்து சென்றார். பிறகு ஒரு பெரிய மலையில் ஏறி இறங்கி பிரார்த்தனை செய்கிறார். கடவுளே, நீங்கள் சொன்னபடி செய்தேன். உங்களுக்கான ஆட்களை இங்கு வைத்துள்ளேன். அவரை நீங்களே கவனித்துக் கொள்ளுங்கள் என்று பிரார்த்தித்தான். கணவன் திரும்பி வராததால் மனைவிக்கு புரிந்தது உத்தரவு இதுவாக இருக்கலாம் என்று. ஆனால் குழந்தை அழுகிறது. பால் தீர்ந்து விட்டது. தோள் பையில் தண்ணீர் இல்லை. குழந்தையின் அழுகை கேட்ட தாய் குழந்தையை அங்கேயே கிடத்தி தண்ணீர் தேடுகிறாள். அங்கு இரண்டு மலைகள் இருக்கிறது. அந்த இரண்டு மலைகளும் ஏறி இறங்க வேண்டும். அங்கே எங்காவது மனிதர் இருக்கிறாரா என்று பார்க்கணும். இது ஒரு பாலைவனம் என்பதால் இந்த பாலைவனத்திற்கு பின்னால் யாராவது இருக்கார்களா என்று தேட வேண்டும். அவள் ஒரு மலைக்கு மேலே ஏறி கத்த தொடங்கினாள். எனக்கும் குழந்தைக்கும் தண்ணீர் கொடுக்க இங்கு யாராவது இருக்கிறீர்களா? இன்னும் சத்தமாக கேட்டாள். ஆனால் பதில் வரவில்லை. மீண்டும் அவள் மணலின் வழியாக அடுத்த மலைக்கு செல்கிறாள். மீண்டும் அதையே கேட்டாள். எனக்கும் என் குழந்தைக்கும் தாகத்திற்கு தண்ணீர் கொடுக்க இங்கு யாராவது இருக்கிறீர்களா? பதிலுக்கு அவளிடம் பதில் வரவில்லை. இதையே ஏழு தவணை சொல்லிக்கொண்டே மலைமுகளில் நடந்தாள். திடீரென்று ஒரு குரல் கேட்டது. இந்த சத்தம் கேட்ட சிறிது நேரத்தில் குழந்தை அழுகை நிறுத்திவிட்டது. அவள் அங்கே சென்றாள். ஆனால் அவள் ஓடி வந்தபோது குழந்தையின் அருகில் ஒரு நீரூற்றை கண்டாள். கடவுள் அவளை ஆசீர்வதித்தார். இப்போது எங்களிடம் தண்ணீர் மற்றும் பேரிச்சம்பழம் இருக்கிறது. வாழ்க்கையில் அடுத்தது என்ன என்று மனதில் நினைத்தாள். மெல்ல மக்கள் அங்கு கூட்டம் கூட ஆரம்பித்தனர். இங்கு வசிக்கலாமா அல்லது இங்கு தங்கலாமா என்று கேட்டார். பின்னர் அது மனிதர்கள் வாழ்கின்ற இடமாக மாறியது. அந்த மலை மக்களால் நிறைந்தது. அந்த மலை ஒரு நகரமாக மாறுகிறது. அந்த மலையின் பேர் mecca. அந்த மக்காவில் இருந்த பெண்ணின் பெயர் ஹாஜர். அவள் வேற யாரும் அல்ல, இப்ராஹிமோட, கிறிஸ்து மதத்தில் அப்ராஹிம் என்று அழைக்கிறவரோட மனைவி. ஹாஜரின் கையில் இருக்கும் குழந்தையின் பெயர் இஸ்மாயில். mecca வந்தது, ஹாஜர் வந்தார், இஸ்மாயில் வந்தார், இப்ராஹிம் வந்தார். அப்படியானால் இது அதிசயமான அரபி நாடின் முதல் பகுதி.
இஸ்மாயில் தாயான ஹாஜர் உதவி கேட்டு இரண்டு மலைகளில் ஏறி இறங்கினார். ஒரு மலை சஃபா என்றும் மற்றொரு மலை மார்வா என்றும் அழைக்கப்படுகிறது. சஃபா மார்வா என்று சொல்லும் போது நமக்கு புனித hajj நினைவுக்கு வருகிறது. இந்த புனித hajj யாத்திரையில் சஃபா மார்வா மலைகள் மிக முக்கியமான இடமாகிறது. இதையே ஏழு முறை சுற்றி வருவது எல்லாம் islam மதத்தினரும் செய்யும் காரியம். மிக முக்கியமான நீரூற்று அங்கு வந்ததில்லையா? அந்த நீரூற்று தான் ஜம்ஜம். இந்த அதிசயமான நீரூற்று ஜம்ஜமோட அர்த்தம் அடங்கு அடங்கு என்றுதான். ஜம்ஜம் நீரூற்று, சஃபா மார்வா அப்படி என்றால் காபையோட விஷயம் என்னவாயிருக்கும்? காபா தான் மிகவும் முக்கியமானது. இப்ராஹிம் இஸ்மாயிலும் ஹாஜரையும் அங்கு விட்டு போகும்போது காபா அங்கு இல்லை. காபா என்பது மற்றொன்றும் அல்ல, ஒரு கட்டிடம். கருப்பு துணியால் மூடப்பட்டிருப்பதாய் காணலாம். ஆனால் அது சாதாரணமான கட்டிடம் இல்லை. முஸ்லிம்களுக்கு கட்டப்பட்ட முதல் கோவில் அது. கடவுளின் ஆசீர்வாதத்தால் பூமியில் உருவாக்கப்பட்ட கோவில் அது. சொர்க்கத்தில் இதே போன்ற கோவில் உள்ளது. சுமார் எழுபதனாயிரக்கும் மேற்பட்ட தேவதைகள் அங்கு வந்து செல்வதால் சொல்லப்படுகிறது. இந்த காபாவை இஸ்மாயிலும் ஹாஜரும் பார்க்கவில்லை. ஆனால் இப்ராஹிம் இஸ்மாயிலும் ஹாஜரையும் அங்கே விட்டுவிட்டு ஒரு மலையில் ஏறி பிரார்த்தனை செய்தார். காபா உருவான இடம் அதுதானா என்று கேட்டால் இல்லை. காபாவின் சரித்திரம் அதாம் ஹவா காலத்தில் இருந்து மிகவும் பின்னோக்கி உள்ளது. அதாமும் ஹவையும் கடவுளால் இதே பூமியில் உருவாக்கப்பட்டது. இருவரும் வெவ்வேறு இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். ஒரு கட்டத்தில் இருவரும் ஒரு இடத்தை சந்திக்கிறார்கள். அந்த இடம் மக்கா நகரமாக கருதப்படுகிறது. அதாம் கடவுளின் அருளால் இந்த பூமிக்கு வந்ததாக கருதப்படுகிறது. இது கிறிஸ்து மதத்திலும் islam மதத்திலும் அடிப்படையானது. அப்படியானால் அதாம் கடவுளை வணங்க வேண்டும். அதாமிற்கு நேரடியாக கடவுளின் ஆசீர்வாதத்தை பெற்றிருந்தால் ஸ்வர்க்கத்தில் இதே மாதிரியான கோவிலை அவர்களும் கட்டணும் என்று ஆசைப்பட்டார். அதற்காக அவன் கடினமாக முயற்சி செஞ்சு ஒரு கட்டிடத்தை உருவாக்கினான். அதுதான் நாம் இன்று பார்க்கிற காபா. அதாமும் ஹவையும் நாற்பது வருஷங்களாய் இந்த காபையில் வசித்தனர். நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு அவர் இஸ்ரேலில் பலஸ்டைனில் போனார் என்று அவரது மதங்களில் நம்பப்படுகிறது. இந்த கட்டிடத்தை கட்டும்போது அவருக்கு ஒரு கல் தேவைப்பட்டது. அதனால் அந்த கல் ஒரு விண்கல்லாய் பூமியில் வந்து விழுந்ததாகவும் அதை அனுப்பியது மாலாகை என்று நம்பப்படுகிறது. இப்போ நீங்க நினைக்கலாம், இந்த மாலாகை தானா நபியை ஆசீர்வதித்தது என்று. ஏனென்றால் இந்த காபையில் ஒரு கல் போட வேண்டும், அந்த கல் வித்தியாசமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கும் பொழுது ஆகாயத்திலிருந்து ஒரு கல் பூமியில் வந்து விழுந்தது. கப்ரியல் என்று தூதன் அந்த கல்லை கொண்டு வந்ததாகவும் அதாம் அந்த கல்லை இங்கே நிரப்பியதாகவும் நம்பப்படுகிறார்கள். காலப்போக்கில் பூமியில் நடந்த குற்றங்களினால் அந்த கல் கருப்பு நிறமாக மாறியது என்று சரித்திரம் சொல்கிறது. அதாம் ஹவையும் அந்த கோவிலை கட்டினார். நாற்பது ஆண்டுகளாக அங்கேயே வசித்து வந்தார். இந்த நாற்பது வருடத்திற்கு பிறகு இஸ்ராயலின் பாலஸ்டைனிலும் போய் ஒரு கோவிலை கட்டினார். அந்த கோவிலோட பேர் அல் மஸ்ஜித் அல் அக்ஸா. அப்படி என்றால் இந்த காபையோட உண்மையான பேர் அல் மஸ்ஜித் அல் ஹராம். இந்த மக்காவுக்கு நிறைய பேரால் அழைக்கப்பட்டுள்ளது. இங்கிலீஷில் mecca என்றும் சிலர் இதையே பெக்கா என்றும் அழைப்பார். இதையே அல் பைத்ருல் ஹராம், அதாவது புனித மாளிகை என்றும், அது மட்டுமல்ல அல் பஹதுல் அமீன் தோல்வி நகரம் என்று, உம் அல் குரா நகரங்களின் தாய் என்றும் தெரியப்பட்டுள்ளது. உம் அராஹின் கருணையின் தாய், அல் மம்மூன் பாதுகாக்கப்பட்டது, அல் காத்திஸ் பாபத்தில் இருந்து முக்தி நேடலாம். இந்த மாதிரி பல பெயரால் அழைக்கப்பட்டுள்ளது. இது ஒரு புண்ணிய பூமி என்று தெரியும். அப்படியென்றால் இந்த புண்ணிய பூமிக்கு ஒரு எல்லை இருக்கும். இந்த புண்ணிய பூமிக்கு சரியான எல்லை இருப்பது என்று நிரூபிக்க தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு அடையாளங்கள் இருக்கிறது. ஹாஜர் இஸ்மாயிலும் இப்ராஹிம் வழி இங்கே வந்து சேர்ந்தார் என்று நாம பார்த்தோம். இந்த இப்ராஹிமிற்கு அரபி பாஷை தெரியுமா என்று கேட்டால் இல்லை, அவருக்கு ஹிப்ரு மொழி மட்டுமே தெரிந்துள்ளது. அப்போ எப்படி அவர் இந்த ஹிப்ருவில் இருந்து அரபி பாஷை படித்தார்? இந்த ஒரு இடம்தான் மக்கா நகரின் அடித்தளம் என்றும் சொல்லலாம். ஹாஜர் அலறி அழுது கடவுளை தண்ணீருக்காக பிரார்த்தனை செய்தார். அதன் மூலம் ஜம்ஜம் தண்ணீர் அங்கு வந்தது. அப்போது அங்கு அவர்கள் இருவர் மட்டுமே இருந்தார். ஒரு கட்டத்தில் அந்த வழியாக ஏராளமானோர் சென்று கொண்டிருந்தார். இவர்கள் அனைவரும் யமன் நாட்டவர்கள். அவர்கள் ஜுர்குன் குலத்தில் சேர்ந்தவர்கள். அவர்கள் அந்த இடத்தின் வழியாக செல்லும் போது இதென்ன ஒரு நீரொழுக்கு, இதுவரை இப்படி பார்த்ததில்லையே என்று நினைத்தார். இந்த செய்தி அவர்கள் நாட்டிற்கு மெல்ல மெல்ல பரவியது. அதனால் அதிலிருந்த இரண்டு பேர் ஹாஜரிடம் வந்து இங்கேயே தங்கலாமா என்று கேட்டார்கள். ஹாஜரும் அவர்களை அங்கே தங்க அனுமதித்தார். ஆனால் அவள் அனுமதி கொடுக்கும் போது சொன்னது என்ன என்றால், இந்த தண்ணீருக்கு யாரும் உரிமை கூறக்கூடாது என்று. வற்றாத நீராக வருவதால் அடக்கி விடுவார்களோ என்று பயந்தாள். இந்த நீர் இங்கு உருவானது கடவுளால் என்பதை முன்னிலையில் ஹாஜர் அறிந்தது போல இந்த சம்சம் அனைவருக்கும் தண்ணீர் படிப்படியாக அனைவரும் வாழும் நகரமாக மாறுகிறது. ஆனால் இந்த காபா ஆலயம் இருப்பது யாருக்கும் தெரியாது. ஏனென்றால் கடவுளின் தூதராக வந்த இப்ராஹிம் தான் இந்த கோவிலை பற்றி பேச வேண்டும். இப்ராஹிமின் வாழ்க்கை வரலாறை ஆராய்ந்தால் கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்கள், யூதர்கள், பஹாய்கள் இந்த நான்கு மதங்களிலும் ஒரு பொதுவான நபர்தான் அப்ரஹாம் என்பவர். இப்ராஹிமுக்கு மூணு மனைவிகள் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் இரண்டு மனைவிகளை பற்றி மட்டுமே நமக்கு தெரியும். அந்த மனைவிகளில் ஒருவரின் பேர் சாரா, மற்றொரு நபர் ஹாஜர். இஸ்மாயில் ஹாஜர் மற்றும் இப்ராஹிமுக்கு பிறந்தார். அதே போல இப்ராஹிமுக்கும் சாராவிற்கும் மகனாக ஐசக் பிறந்தார். ஐசக்கிற்கு இரண்டு மகன்கள், இயேசுவும் யாக்கோபும். இதுதான் அவர்களோட குடும்ப அமைப்பு. இந்த மனைவிகளுடன் அவருக்கு மூன்றாவது மனைவியும் இருப்பதாகவும் பஹாய் மதம் அவருக்கு பிறந்த குழந்தைகளின் அடிப்படையாக உண்டானதும் என்பது அறியப்பட்டுள்ளது. இப்ராஹிம் அவரோட மனைவி ஹாஜர், அவர்களோட மகன் இஸ்மாயில் மற்றும் யமன் மக்கள் அவர்கள் அங்கேயே தங்க தொடங்கினார். இந்த யமன் நாட்டு மக்கள் அனைவரும் அரபி மொழி பேசுபவர்கள். இஸ்மாயில் அவர்கள் மூலம் அரபி மொழி படித்தார். இஸ்மாயில் பிறந்த பிறகு அவர்களுடன் ஒரு குழு தங்கியதாகவும் அந்த குழுவில் ஒரு பெண்ணை அவர் திருமணம் செய்ததாகவும் கூறப்பட்டிருக்கிறது. காலம் கடந்து விட்டது. தாயான ஹாஜர் இறந்து விடுகிறார். இறந்த பிறகு இப்ராஹிம் மீண்டும் அவர்களை இரண்டு முறை தேடி வந்தார். மூன்றாவது முறை வந்தபோது இப்ராஹிம் இஸ்மாயிலுடன் கூறினார், இந்த இடத்தில் நாம் ஒரு காபாயை உருவாக்க வேண்டும். இந்த இடத்தில் ஏற்கனவே ஒரு காபா இருந்தது. ஆனால் பல இயற்கை சீர்க்கங்களால் இந்த இடத்தில் இருந்து அழிந்தது. எனவே நாம் அதை மீண்டும் உயரமாக உருவாக்க வேண்டும் என்று சொன்னார்.
மகனே, நீ எனக்கு உதவ மாட்டாயா என்று கேட்டார். அவரது மகன் இஸ்மாயிலும் ஒப்புக்கொண்டார். இப்ராஹிமின் வேண்டுகோளுக்கு இணங்க இருவரும் முதல் கோவிலை மீண்டும் கட்டினார்கள். இந்த காபா கோவில் முதலில் கட்டப்பட்டது அதாம் அவர்கள் என்றால் இரண்டாவதாக கட்டியவர் இப்ராஹிம். இஸ்மாயில் கல்களை கொண்டு வந்தார், இப்ராஹிம் கட்டினார். எவ்வளவு உயரத்தில் கட்டினார்கள் என்பதை நீங்களே பார்க்கலாம். காலம் கடந்து விட்டது. இந்த ஒன்றிணைந்த உலக குரூப்பில் பல குரூப்புகளாக பிரிந்தார். அவர்களில் பலர் இந்த காபாவை சுற்றி வருகிறார்கள். அவர்கள் தங்கள் வேலைகளையும் வியாபாரங்களையும் செய்ய ஆரம்பித்தார்கள். அவர் செல்லும் போது பூமியில் பல்வேறு திசைகளில் இருந்தும் மக்கள் இங்கு வர தொடங்கினார். அதனால் அந்த இடத்தில் போட்டியும் பொறாமையும் விக்கிரக ஆராதனையும் மீண்டும் வளர்ந்தது. இந்த விக்கிரக ஆராதனைக்கு ஒரே ஒரு நபர் தான் பொறுப்பு. ஏனெனில் அந்த நகரத்தில் உள்ள மக்கள் அனைவரும் காபா கோவிலில் வழிபடும் போது அந்த நாட்டில் ஒருவர் மற்றும் ஊர் விட்டு ஊர் சென்று பணம் சம்பாதிக்கலாம் என்று நினைத்தார். அங்கு செல்லும் போது பல சிலைகள் மற்றும் வஸ்துக்களை பார்த்தார். அந்த ஆளின் பேர் அம்ரு பில்ஹுமாய் அல்குசா. அவர் அந்த சிலைகளை பார்த்து அது போன்ற ஒன்று வேண்டும் என்று நினைத்து தங்கள் ஊருக்கு ஒன்றை வாங்கினார். மக்கா என்ற புண்ணிய இடத்திற்கு அங்கு வந்து சிலையை வைத்தார். இதற்கு பிறகு அல் குசா இதுதான் உங்கள் கடவுள் என்று அறிவித்தார். அங்குள்ள மக்கள் சிலையை வணங்க தொடங்கினார். ஒரு சிலை இரண்டாகவும் இரண்டு சிலை பத்தாகவும் மாறியது. பத்து நூறானது. இந்த மக்காவில் ஒரு கட்டத்தில் முன்னூத்தி ஐம்பத்திற்கும் மேற்பட்ட சிலைகள் இருந்தது. ஆனால் ஏக தெய்வம் என்று சொன்ன islam மதத்திற்கு என்ன நேர்ந்தது? புனித மக்காவில் islam எவ்வாறு வளர்த்தது? இப்படி இருந்த மக்கா என்ற இடத்தை பற்றி நாம அறிந்தோம். இப்போது மதீனா என்றொரு இடம் இருக்கிறது. அது என்னது? மதீனாவிலும் இதே போன்ற கோவில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த கோவில் எதற்காக கட்டப்பட்டது? இந்த காபா பல மனிதர்களால் அழிக்கப்பட்டது, மீண்டும் கட்டப்பட்டது. அது பின்னணியில் உள்ள உண்மை என்ன? இந்த காபா எப்போதும் கருப்பு துணியால் மூடப்பட்டிருக்கும். அதன் பின்னணியில் உள்ள வரலாறு என்ன? காபா, ஜம்ஜம் மற்றும் பெரிய மர்மங்களை வெளிப்படுத்தும் நேரம் இது. நீங்கள் அதை மதமாகவோ அல்லது ஒரு குறிப்பிட்ட நபராகவோ நினைக்கக்கூடாது. இதை ஒரு வரலாறாக பார்த்தால் மட்டுமே போதும். நீங்கள் அதை புனித hajj யாத்திரையாக கருத வேண்டும். இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கருத்து தெரிவிக்க மறக்காதீர்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.